Hi friends, welcome to Kovai அம்மா பொண்ணுங்க. என்னடா சிறகடிக்க ஆசை ஓடிட்டுருக்குன்னு தானே பார்க்குறீங்க. அதை பார்க்குறது யாருன்னு பாருங்க.
Hi friends.
hi Friends.
இவங்க வந்து எங்கள் மாமியார் மெர்லின் ஷீபாவுடைய பாட்டி. நிறையா பேர் எங்கள் சின்ன பொண்ணு வந்து என்ன மாதிரி இருக்குன்னு கமெண்டில் சொன்னீங்க. எங்கள் பெரிய பொண்ணு எங்கள் மாமியார் மாதிரி நான் சொல்லியிருக்கேங்க. பாருங்கள், எங்கள் மாமியார் ஜாடை எங்கள் பெரிய பொண்ணுக்கு இருக்கான்னு.
பாருங்க, ஒரே மாதிரி இருக்கமா?
எங்கள் மாமியார் கொஞ்சம் ஷை டைப், குச்சம், அதிகமாக பேச மாட்டாங்க. அதனால் வீடியோஸ்க்கு ஜாஸ்தி வரவும் மாட்டாங்க. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோமேன்ட்டு இந்த வீடியோ. சொல்லுங்கள் அமலோற்பவம் மேரி, என்னடா மாமியார் பேர் சொல்கிறேன்னு அதுக்கு ஏதாவது சொல்லிடாதீங்க. எங்கள் மாமியார் கொஞ்சம் ஜாலி டைப். இவங்க பெற்ற புதல்வன் தான் இங்கே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க, இவரு.
ஹாய் சொல்லுங்கப்பா.
ஹாய் சொல்லுங்கள், என்ன சாப்பிட்றீங்க?
சாப்பிடும்போது ஹாய்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசைங்க. இட்லி சுடலான் இருந்தோம், தோசைக்கு மாறிட்டோம்.
ஆமாங்க.
நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
டெய்லி நாடகம் பார்த்துருவாங்கங்க. அடுத்த நாடகம் ரெடி ஆயிடுச்சு. சின்ன மருமகளாக ஏதோ ஒரு நாடகம் போடுவாங்க, பார்ப்பாங்க.
சின்ன மருமகள்.
எல்லா நாடகமும் பார்த்துருவாங்க. சொல்லுங்கள் அமலோற்பவ மேரி, உங்களுக்கு மொத்தம் எத்தனை குழந்தைங்க?
3 பேர்.
3 பிள்ளைங்கங்க. 2 பையன் ஒரு புள்ள. அதில் எங்கள் வீட்டுக்கார் வந்து ரெண்டாவது.
ஆமாங்க.
இவங்க பெரியப்பா ஒருத்தர் இருக்கார். அப்புறம் இவருக்கு இவங்க அப்பாவுக்கு கீழே ஒரு தங்கச்சி அத்தை, அவங்க கோத்தகிரியில் இருக்காங்க.
தங்கச்சி
அவங்க இவரோட அண்ணன், இவங்க பெரியப்பா வந்து மதுக்கரையில் இருக்காங்க.
மதுக்கரையில் இருக்கிறாங்க அவங்க.
நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக ஒன்றா தாங்க இருக்கோம்.
ஆமாங்க.
சீபாக்கு ஒரே பல்லு புன்னகையாகவே இருக்குது, எதனாலும் தெரியல. சீபா வந்து ஆல்வேஸ் பாட்டி செல்லம். என்கிட்ட கேட்க முடியாத நிறைய விஷயங்களை திருட்டுத்தனமாக பாட்டிக்கிட்ட கேட்டு வாங்கிடுவா.
ஆமாங்க.
சீபா கேட்டாலும் இவங்க வாங்கி கொடுக்காம விட மாட்டாங்க.
ஆனா எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க. இந்த பிறந்த நாளுக்கு கூட அவளுக்கு மட்டும் வந்துட்டு பிறந்த நாளைக்கும் ட்ரெஸ் ஆமா, கிறிஸ்மஸுக்கும் ட்ரெஸ் ஆமா.
இது கொஞ்சம் சவுண்டு வை. ஏ.
நான் வந்துட்டு டிசம்பர்ல எனக்கு பிறந்த நாள் வரதுனால பிறந்த நாள் ட்ரெஸ்ஸையே கிறிஸ்மஸ்க்கு போட்டுக்கன்னு சொல்றாங்க. ஏன்னா எங்க பாட்டி.
எங்கள் பாட்டி கூட நான் கொஞ்சம் அட்டாச்சாக இருக்கிறதுனால எங்கள் பாட்டி எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல்.
பாருங்க, பாட்டி கூட எப்போ பாரு சண்டை. சரி, ஓகேங்க, பாய். நாடகம் பார்க்குற டைம் ஆயிடுச்சு, நீங்களும் நாடகம் பாருங்கள். Bye friends.